ஐயன் பரமானா பட்டணூர் இருக்கிற ஐயன் ஐயன் பரமானா மணியாம்பட்டி மந்தனா 18 பட்டிக்கு வரணும். மணியாம்பட்டி கருப்பு பெரிய கருப்பு ஓடி உக்காந்தே கட்டளை ரமண காணில முடிமலை கல் கோம்ப கல் கட்டு தேக்கமலை சித்திரர்கள் தேக்கமலை சித்திரர்கள் வெம்மடி பெரிய உக்காண்டி மந்திரம் முடிச்ச மகாமணி மந்திரம் முடிச்ச மகாமணி. அந்த சமயத்தாத்தா முத்து மாரியம்மா கொடையில் உட்காருக்க ஏழு கன்னிமாறு கொம்பு கல்லாண்டிய தானே வந்த தாந்தண்டி பெருமாளை கொல்லிமலை மாஸ்பெரினா முருகன் ஐயப்பனும் முத்தலாய் கத்தலை மருதுஜத காளியும் அம்முனியை கரமும் தத்து நாமாயி மூக்கைகளை குதிரைச்சாமி அங்கே விநாயகர் பெருமாளை 12 அழகமலையும் பாண்டியும் அழகமலை பாண்டியும் மட்டப்பறகள் ஓஞ்சி பரது மாரத மீனாட்சி கோட்டை மாரியம்மன் ஆறுமுனியும் சடமுனியும் கொத்தாத்மையை கொஞ்சம் தர்றான் கொத்தாத்மையை கொஞ்சம் தர்றாப்போ 1000 மாட்டில் மணிமட்டா திருப்புடா 1000 மாட்டில் மணிமட்டா திருப்பு அங்கே வெள்ளக்குரிய தட்டு கண்ணாயை திருப்பு 1000 சாட்டை வாங்குறமே வீச்சிருவாக்காரு உங்களை ஐவல் மந்தையை கூட்டாண்டா சரியாக வந்து உட்காரு. நம்ம பாட்டி சொன்ன சொல்லு மூக்காய் கிளம்பி வருது துண்டு தடி எடுத்து சமாள விட்டுட்டு சரியாக கொஞ்சம் ஆண்டு பார்க்குறான். ஐயரை கூட்டாண்டா பின்னும் தெரியல பின்னும் தெரியல. சரி வந்து எல்லா காட்டில் உட்காரப்பா. அந்த மகாமணியும் பெரிய காட்டியும் ஏழு கன்னிமாரும் என் தமிழ் வந்து உட்காரு கொஞ்ச நேரம் சதுரா. ஓஹோ சரி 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 ஏப்பா
ம்.
ஓடி உக்காந்தேன்.